Sindhu Bhairavi சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த சினேகாவும் சினேகாவோட அப்பாவும் சுல்லானோட அம்மாவை கொண்டு வந்து ஆஸ்பத்திரிக்கு வெளியில தள்ளி விட்டுறாங்க. சுல்லான் உண்மையை சொல்லியும் யாரும் நம்பல, உன்னால ஒரு பிரயோஜனமும் இல்லை, உங்க அம்மாவுக்கு நான் எதுக்கு இலவசமாக ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சுல்லானோட அம்மாவை கொண்டு வந்து வெளியில தள்ளினது மட்டும் இல்லாமல் ஸ்ட்ரக்சர்ல இருந்தும் கீழே தள்ளி விட பார்க்குறாங்க. நம்ம சிந்து வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தட்டி கேட்குறாங்க. ஆனால் சிந்துவையும் ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியில இடித்து தள்ளிடுறாங்க தள்ளிடுறாங்க. இந்த டைமத்தில் தான் நம்ம சிவா அங்கே அதிரடியாக என்ட்ரி கொடுக்குறாப்புல. சுல்லானோட அம்மாவை கீழே தள்ள போகும்பொழுது கரெக்டாக ஸ்ட்ரக்சரை வந்து பிடிச்சிட்றாப்புல நம்ம சிவா. இதுக்கப்புறம் என்ன நடக்கும், நம்ம சிவா அவங்கள உள்ளார அழைச்சிக்கிட்டு போவாங்க. ஆனால் ஹாஸ்பிட்டலில் இந்த சினேகாவும் சினேகாவோட அப்பாவும் எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிறத தான் தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.